சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுக்கிற Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இதனால் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். சோர்ந்து போகிறவனுக்கு கர்த்தர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். நம்முடைய ஆண்டவர் சோர்ந்து போகிறவருக்கு பலன் கொடுப்பார். சோர்வு இருக்கிற ஒரு பயங்கரமான ஒரு ஆயுதம், எப்படிப்பட்ட ஒரு மனிதனை முடக்கி போட்டுவிடும். ஏன் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்ட தேவ ஊழியர்கள் கூட சோர்வினால்தான் கடைசியிலே அநேக நேரம் எல்லாவற்றையும் இழந்து தவிக்கிறதை பார்க்க முடிகிறது. சோர்வுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. சோர்ந்து போகும் பொழுது பலன் குறுகி போய்விடுகிறது. இன்னும் வேதத்தை வாசிப்போமானால் ஆபத்து காலத்திலே நமக்கு சோர்வுகள் வருகிறது. ஐயோ, இப்படி நடந்து விட்டதே, இப்படி ஆகிவிட்டதே, என் நிலைமை அல்லது என் குடும்பத்திலே பல காரியங்களை பார்க்கும் பொழுது ஆபத்தாக ஏதாவது பிரச்சனையிலே மனஸ்தாபத்திலே மாட்டிக்கொள்ளும் பொழுது சோர்வு நம்மை அறியாமலே ஆட்கொண்டு நம்மளை படுக்க வைத்து விடுகிறது. ஆனால் அந்த நேரத்திலே சோர்ந்து போவோமானால் நம்முடைய பலன் குறுகி போய்விடும் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரத்தை பார்த்த எலியா என்கிற வல்லமையாய் பயன்படுத்தப்பட்ட தீர்க்கதரிசி வானத்திலிருந்து அக்கினி இறக்கி கர்த்தரை தேவன் என்று நிரூபிக்கிறார். அப்பொழுது ஆகாப் ராஜா ஆண்டு கொண்டிருக்கிறார். மனைவியாக யேசபேல் என்ன செய்கிறார்? எலியாவை கொலை செய்யும்படியாய் நான் ஒன்றுமில்லாமல் பண்ணிவிடுவேன் சொல்லி சொல்லி அனுப்புகிறாள். எலியா இந்த வார்த்தை கேட்ட உடனே ஒரு விதமான துக்கம், ஒரு சோர்வு. ஆண்டவருக்காக எவ்வளவு வைராக்கியமான அக்கினி இறக்கினேன், ஆனால் இந்த நேரத்தில் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை, இப்படிப்பட்ட ஒரு தன்னை உடைக்கக்கூடிய காரியம் வரும்பொழுது என்ன பண்ணுகிறார்? வனாந்தரமாய் பிரயாணப்பட்டு போய் ஒரு சூறைச்செடியின் கீழே படுத்துக்கொண்டு நான் சாக வேண்டும் என்று சொல்லுகிறார். பாருங்கள், இவ்வளவு வேதனையான ஒன்று. அநேக நேரம் நாமும் அப்படித்தான் இருக்கிறோம். யாராவது ஏதாவது சொல்லிவிடுவார்கள், தாங்க முடியாமல் புலம்புகிறோம். இவங்கெல்லாம் அப்படி பேசுறாங்களே, இவங்கெல்லாம் என்ன இப்படி சொல்றாங்களே, இதை குறித்து இப்படி பேசுறாங்க, வீட்டுல பெரியவங்க பயப்படுறோம், புலம்புறோம், அப்படியே சோர்ந்து போய் இனி நான் எங்கேயும் போக மாட்டேன், வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேன், வீட்டிற்குள்ளே முடங்கி விடுகிற குடும்பங்களும் உண்டு. மனிதர்கள் எப்பொழுதும் பேசிக்கொண்டுதான் இருப்பார்கள். அவர்கள் வாயை மூட நினைப்போமானால் நாம் தான் மாட்டிக்கொள்வோம். பேசவிட்டும், ஆண்டவர் நம்முடைய இருதயத்தை பார்க்கிறார். எது பேசினாலும் அதை கேட்டு அல்லது மற்றவர் மூலமாக கேள்விப்படும் பொழுது சோர்வுகள் வரும் என்று சொன்னால் நாம் ஆண்டவரிடம் சொல்லி அந்த காரியங்களை நாம் தவிர்ப்பது நல்லது. அவர் பலன் கொடுப்பார். ஒருவேளை யாராவது உங்களை பற்றி அவதூறாய் பேசியிருக்கலாம், இல்லாததை பேசியிருக்கலாம், அல்லது நீங்கள் ஆபத்தான ஒரு சூழ்நிலையை கடந்து வந்து கொண்டிருக்கலாம், பலவீனத்தில் இருக்கலாம். ஆனால் சோர்ந்து போக வேண்டாம். சோர்ந்து போயிருப்ப உங்களுக்கு கர்த்தர் பலனை கொடுக்க விரும்புகிறார். ஒரு வேடிக்கையான ஒரு கதையை நான் வாசித்தேன். ஆண்டவர் தன்னுடைய தூதனை அனுப்பி பிசாசுகளிடம் இருக்க எல்லா ஆயுதத்தையும் பிடுங்கிக் கொண்டு வந்து விடுன்னு சொல்லிவிட்டாராம். தூதனும் ஆண்டவருடைய கட்டளை ஏற்று பிசாசு கூட்டத்திற்கு போய் எல்லாரும் அவங்க ஆயுதத்தை கொடுத்து விட வேண்டும், இது தேவனுடைய கட்டளை என்று சொல்லும் பொழுது எல்லா பிசாசும் நடுங்கி போய் நினைச்சுதான், சரி நாங்கள் எல்லா ஆயுதத்தையும் நாங்கள் கொடுத்துருந்தோம், ஆனா ஒரே ஒரு ஆயுதத்தை வைக்கிறதுக்கு நீங்க எங்களுக்கு அனுமதி கொடுக்கணும்னு சொல்லி அது ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுச்சுதான். அப்போ அந்த தேவதூதன் கேட்டான், என்ன ஆயுதம்? எல்லாம் தாக்கக்கூடிய, காயப்படுத்தக்கூடிய, என்னமாய் குற்றப்படுத்தக்கூடிய எல்லாத்தையும் நாங்கள் கொடுத்துருந்தோம், ஆனா ஒன்னே ஒண்ணு, சோர்வை கொண்டு வருகிற அந்த சோர்வு என்கிற ஆயுதத்தை மட்டும் நாங்கள் வச்சுக்கிறோம். அது இருந்தா போதும், எப்படிப்பட்ட வல்லமையா எப்படிப்பட்ட பெரிய ஆளையும் நாங்கள் வீழ்த்திடுவோம். அந்த சோர்வு அவங்களுக்குள்ள நாங்கள் அனுப்பிட்டாலே நாங்கள் அதுக்கப்புறம் ஒன்றும் செய்யாண்டா, தாங்களாவே தங்கள் வாழ்க்கை முடிச்சுக்குவாங்க, அல்லது தாங்களாகவே பலவீனப்பட்டு அவங்க வாழ்க்கை முடிஞ்சிரும். பாருங்க, ஒருவேளை இது ஒரு வேடிக்கையான ஒரு கற்பனை கதையாக இருந்தாலும் கூட அது எவ்வளவு உண்மை யோசித்து பாருங்கள். இன்னைக்கு சோர்வு வரும் பொழுது, பலனை இழக்கும் பொழுது எல்லாவற்றையும் இழக்க நேரிடுகிறது. அந்த வேதம் என்ன சொல்லுகிறது? சோர்ந்து போயிருக்கீங்களா? ஆண்டவர் பலன் கொடுப்பாராம். சத்துவத்தை இழந்து போயிருக்கீங்களா? சத்துவத்தை பெருக பண்ணுவாராம். ஏன்னா நம்முடைய ஆண்டவர் பலப்படுத்துகிறவர், பலன் கொடுக்கிறவர். அவரை நோக்கி பார்த்து கேட்ப, ஆண்டவர் என்னை பலப்படுத்துங்க, இந்த பாதையை தாண்ட வேண்டிய பலனை தாங்க, இதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த ஒரு பலனை தாங்க, சகிக்கக்கூடிய ஒரு பலனை தாங்க, பொறுமையை தாங்க. சொல்லி பாருங்க, கர்த்தர் கொடுப்பார். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த புதிய நாளின் காலை நேரத்தில் உம்முடைய சமூகத்தில் நாங்கள் வருகிறோம்ப்பா. அநேக நேரத்தில் அநேகருடைய வார்த்தைகளினால் உடைக்கப்படுகிறோம். அநேகருடைய குற்றச்சாட்டுகளால் சோர்வு வருகிறது. நன்மைதானே செய்தோம், இன்றைக்கு அவர்கள் இவ்வளவு துணிகரமாய் பேசுகிறார்களே, இவ்வளவு அவதூறாய் பேசுகிறார்களே, இவ்வளவாய் குற்றம் சாட்டுகிறார்களே என்று சொல்லி புலம்புகிற கூட்டங்களுக்கு ஏராளம். அப்படிப்பட்ட பிள்ளைகளை இந்த நாளில் நினைவு கூறுவீராக. ஒரு தைரியத்தை கொடுங்க. அந்த வார்த்தைகள் காயப்படுத்தாதபடி உம்முடைய வார்த்தையை பிடித்துக் கொள்ள உதவி செய்யுங்க. ஒருவேளை சோர்ந்து போய் நம்பிக்கை இழந்து போய் குடும்பத்தில் ஏற்பட்ட இழப்பு, குடும்பத்தில் வந்திருக்கிற பலவீனம், எதிர்பார்த்ததொன்று நடந்ததொன்றாக இருக்கிறது, சில காரியங்கள் புரியவே இல்லை ஆண்டவரை, ஏன் ஏன் என்று சொல்லி பல கேள்வியோடு சோர்ந்து போய் தொய்ந்து போய் உடைந்து போய் நொறுங்கி போயிருக்கிற பிள்ளைகள் இந்த செய்தியை கேட்க நேரிடுமானால் என் ஆண்டவருடைய வார்த்தையின்படி அவர்களுக்கு பலன் கொடுப்பீராக. பலவீனத்தோடு மருத்துவமனைகளை சிகிச்சையில் இருக்க பிள்ளைகளுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுவீராக. ஒரு அற்புதம் நடக்கட்டும். வலதுகையை பிடிச்சு பலப்படுத்தி தூக்கி நிறுத்தி தொடர்ந்து உம்முடைய நாம மகிமைக்காக ஓட உதவி செய்யும். தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறேன். துதி கன மகிமை ஏற்றுக்கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். சோர்ந்து போக நமக்கு அவர் சத்துவத்தை தந்திடுவார். தைரியமாக முன்னேறி செல்லுவோம். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை தொடருவோம். மீண்டும் நாளை தினம் சந்திப்போம்.